வணக்கம், இது சங்கிலியன் செய்திகள். சங்கிலியன் செய்திகளுக்காக இலங்கையிலிருந்து செய்தியாளர் எஸ் கலாதேவன். ரணில் விக்ரமசிங்காவின் விடுதலைக்கு ராஜதந்திர ரீதியில் அழுத்தம் வரவில்லை. செம்மணிக்கு செல்லும் ஜனாதிபதி அனுர கேள்விக்குறியுடன் செய்தி. எதிரணிகளின் இணைவு எங்களுக்கு சவால் அல்ல. இலங்கை விட்டு கச்சத்தீவு போகாது, விஜய்க்கு விஜித்த பதிலடி. இனி விரிவான செய்திகள். ரணில் விக்ரமசிங்கவின் விடுதலைக்கு ராஜதந்திர ரீதியில் அழுத்தம் வரவில்லை. தூதுவரோ உயர்ஸ்தானிகரோ தூதரகமோ உயர்ஸ்தானிகரோ காரியாலயமோ எவ்வித கருத்தையும் தெரிவிக்கவில்லை. பதில் அமைச்சர் பேச்சாளர் விஜித்த ஹேரத் கூறுகிறார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது விடயத்தை தொடர்ந்து இவரது விடுதலைக்காக ராஜதந்திர ரீதியான எவ்வித அழுத்தங்களும் அரசாங்கத்துக்கு கொடுக்கப்படவில்லை என்று பதில் அமைச்சரவை பேச்சாளரான அமைச்சர் விஜித்த ஹேரத் தெரிவித்தார். செம்மணிக்கு செல்லும் ஜனாதிபதி அனுர கேள்விக்குறியுடன் இடமிருக்கும் செய்தி ஒன்று. செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு பணிகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பார்வையிடலாம் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விஜயம் செய்யும் போது செம்மணி மனித புதைக்குழியை ஜனாதிபதி பார்வையிடலாம் என நம்பிக்கை தெரிவித்தார். எதிரணிகளின் இணைவு எங்களுக்கு சவால் அல்ல. ரணிலின் கைது விடயத்தில் எதிர்க்கட்சிகளின் ஒன்றிணைவால் அரசாங்கத்துக்கு எவ்வித சவாலும் கிடையவில்லை என்றும் பதில் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். ஜேவிபியால் நாட்டுக்கு இருபதாயிரம் கோடி டாலர் சொத்தழிவு, புலிகளை சாடுகிறார் சம்பிக்க ரணவக்க. ஜேவிபி என்றழைக்கப்படும் போல்விக்ஸ் லெனின் கட்சி மற்றும் தமிழீழ விடுதலை புலிகள் இந்த நாட்டின் பொது சொத்துக்களுக்கு ஏற்படுத்திய பாதிப்பு இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலராகும் என பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். இலை இலங்கை வங்குரோத்து அடையும் போது முப்பத்தி மூன்று மில்லியன் டாலரே வெளிநாட்டு கடனாக இருந்தது எனவும் கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பொது சொத்துக்கள் பாதுகாப்பு சட்டத்தில் பெரும் தண்டனை வழங்கக்கூடிய இரு குழுவினரே நாட்டில் உள்ளனர். ஒன்று ஜேவிபி, மற்றது தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பாகும். இவர்களால் இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதை இந்தியாவின் முன்னாள் வெளிநாட்டு செயலாளர் சிவசங்கர் மேனன் சுட்டிக்காட்டியுள்ளார் என அவர் தெரிவித்தார். இலங்கை விட்டு கச்சைத்தீவு போகாதே, விஜய்க்கு விஜித்த ஹேரத் பதிலடி. தமிழக அரசியல் மேடைகளில் கூறுகின்றார்கள் என்பதற்காக கச்சைத்தீவு இலங்கை விட்டு போய்விடப் போவதில்லை என்றும் அது எப்போதும் இலங்கைக்கு சொந்தமானதாகவே இருக்கும் என்றும் பதில் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித்த ஹேரத் தெரிவித்தார். கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று நடிகரும் தமிழக மக்கள் கழகத்தின் தலைவரான நடிகர் விஜய் கூறியுள்ளமை தொடர்பில் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலறிக்கையிலே அமைச்சர் இவ்வாறு கூறியுள்ளார். நீங்கள் இதுவரை கேட்டது இலங்கையின் இன்றைய பிரதான செய்திகள். நாளை உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்ளும் நான் எஸ் கலாதேவன். வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இந்த சங்கிலியன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.